துலாம் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்க்கறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னடா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலாம் ராசிக்கு எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம் வருது? குறிப்பாக வந்து பொருளாதாரத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வேலையிலும் சரி அதிகமான நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய கஷ்டமும் துன்பம் தான் கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். எப்படியாவது நம்ம வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறிடாதா அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. கடந்த 3 வருடமாகவே வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில பெரிதாக வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடைச்சிருக்காது. எப்படியாவது இந்த 2025லாவது ஏதாவது கடனையாவது கட்டி கொஞ்சமாவது வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படின்னு தான் வந்து தினம் தினம் பார்த்துட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்கள் இருந்து நகரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது வந்து மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க, குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரோகியாகவும் எதிரியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகவே இருக்கு. இந்த ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மீது மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு ரகசியத்தையுமே யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. எல்லாரையுமே வரக்கூடிய நாட்களில் நம்பாதீங்க. நம்பி நம்பி ஏமாந்தவங்க தான் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க. ஈஸியாக வந்து எல்லாருமே நம்பிடுவாங்க, கடைசியில் அவங்க துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்னைக்குமே வரக்கூடிய நாட்கள் இருந்து மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூடாது, துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்கள மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போய் மே 14ஆம் தேதி சஞ்சாரம் பண்றாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே துலாம் ராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. இனி பார்த்தீங்கன்னா உங்க தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி நல்ல வேலை உங்க தகுதிக்கேற்ப நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ, இல்லை நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்கு. லட்சக்கணக்கில் கேஸ் போயிட்டே தான் இருக்கு. நிற்கிற மாதிரி தீர்ப்பு வர மாதிரியே தெரியல. என்ன பண்றதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. எல்லாருமே பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவாரு, கெட்டது பண்ணுவாரு, ஆனா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனா வரக்கூடிய நாட்கள் இருந்து இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழ்த்த போறாங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ, இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். வயது 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு தடைபட்டே தான் போயிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு இந்த வருடத்துக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை கூட இருக்கிறவங்க எதாவது நினச்சிருவாங்களா, இல்லை அந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே வந்து நிறைய நபர்கள் இருக்கீங்க. ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இந்த சொசைட்டியை ஒரு பொருளாதார சூழ்நிலையிலும் சரி, ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையிலும் சரி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை, அதாவது இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தை பாகத்திற்காக இயங்கிய துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாது. சாமி எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, ஆனால் இன்னும் இது வரைக்கும் பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலம் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு வேண்டிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் அதை நிச்சயம் வழங்குவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு ஒரு முறை கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் வந்து ஒன்றாக வாழ்வீங்க. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து காதலிப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். அப்படி எல்லாம் காதலை சொல்லுவாங்க, அந்த காதலை ஏற்றுக்க மாட்டாங்க. அதையும் மீறி வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் நீங்கள் வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும். அதையும் தாண்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோருடைய சம்மதத்துடனே உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்குங்கிறதே வரும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போனதும் தெரியாது. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா எடுத்து உடனே மற்றவங்களாக ஹெல்ப் பண்ணிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறதை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிங்க. பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ துலாம் ராசிக்காரங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபாய் எல்லா நபருமே கடன் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. ஏன்னா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏன்னா உடல் சார்ந்த நோய்கள் எல்லாமே நிறைய போட்டு வாட்டி வதச்சிருக்குது. இதனால் அதிகமாக வந்து குடும்பத்துக்காக தான் கடன் வாங்கியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ ஒரு வந்து ஒரு கடனை கட்டுறதுக்காகவோ இன்னொரு கடன் வாங்குறது, இந்த மாதிரி கடனாலே வந்து அதிகமாக துன்பப்படக்கூடிய ராசினா துலாம் ராசிக்காரங்க தான். இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் வரப்போகுது. துலாம் ராசிக்காரங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்க வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிரச்சனையோடையே சிந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த உங்கள் வாழ்க்கையில் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்தே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக ஒரு பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத நபர் தான். அந்த தேவையில்லாத நபர் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி உங்கள் குடும்பத்திலையும் சரி தலையிடாமல் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கருத்து வேறுபாடு எல்லாமே உங்களுக்கு எதுவுமே வராது. வரக்கூடிய நாட்களில் உங்கள் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.